சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் R T I அப்படிங்கிற ஒரு சட்டத்தை நம்ம கடத்தி கொண்டு போயிட்டுருக்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நம்ம ஒரு டார்கெட் நியமிச்சிருந்தோம். என்ன டார்கெட் அப்படின்னா, இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு நூறு அரசு அலுவலகங்களை நம்ம கலாய்வு பண்ணிடணும், நம்மளும் நம்ம டீமை சார்ந்த உறவுகள் நம்ம கலாய்வு பண்ணிடணுங்கிற ஒரு டார்கெட் வச்சுருந்தோம். சரி, இந்த டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்ப்ளீட் பண்ண முடியலை. கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட அரசு அலுவலகங்களை நம்ம கலாய்வு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஸோ விஓஓ அலுவலகம் துவங்கி ஆரம்ப சுகாதார நிலையம், இபி ஆஃபீஸு, வட்டாட்சியர் அலுவலகம், கோட்டாட்சியர் அலுவலகம், அதை தாண்டி கிராம ஊராட்சி அலுவலகம், பிடிஓ அலுவலகம், இப்படி எண்ணற்ற துறை சார்ந்த அலுவலகங்களை நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கலாய்வு பண்ணியிருக்கோம். பத்திரப்பதிவு அலுவலகம், ஸோ இப்படி பல அரசு அலுவலகங்களில் நம்ம வந்து கலாய்வு வந்து நிகழ்த்திட்டு இருக்கிறோம். அப்படி நம்ம டீமை சார்ந்த உறவுகள் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம டார்கெட்டை இந்த வருஷம் நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியலை. ஆனால் இதே டார்கெட்டை வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் நம்ம எடுத்திருக்கோம். ஆகவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு நூறு அலுவலகங்களை அது நம்ம நம்ம டீம் சார்ந்த உறவுகள் கலாய்வு பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கிறோம். ஏன் வந்து இதை செய்ய வேண்டிய தேவை இருக்குது, இப்படி கலாய்வு பண்ணுறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க அப்படின்னா, ஆர்டிஐங்கிற சட்டத்தை கொண்டு வந்ததே இங்கே நடக்கக்கூடிய ஊழலுக்கும் லஞ்சத்துக்கும் எதிராக கொண்டு வந்த சட்டம் தான் அது. மக்களுக்கு அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய வெளிப்படைத்தன்மை எல்லாமே மக்கள் மத்தியில் தெரிவிக்கணும். மக்களுடைய வரிப்பணத்தில் இயங்கக்கூடிய அரசு ஒவ்வொரு திட்டத்திலையும் என்ன செய்யுது அப்படிங்கிறத மக்களே தெரிந்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான சட்டத்தை தான் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த ஆர்டிஐங்கிற சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இதை குறித்து நம்ம நிறைய பேசியிருக்கோம். இந்த சட்டத்தில் ஒரு முக்கியமான பிரிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு உட்பிரிவு ஜேல அற்புதமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசாங்க அலுவலகத்தில் பராமரிக்கக்கூடிய ஆவணங்கள், கோப்புகளை எல்லாமே வந்து பார்வையிட்டுக்கலாம், தேவையான விதங்களை நகல் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த சட்டத்தை சொல்லியிருக்காங்க. இந்த சட்டப்பிரிவை நம்ம பயன்படுத்தணும் மெயினாக அப்படிங்கிறக்காண்டி நம்ம பல ஆண்டுகளாக நம்ம வந்து கலாய்வு பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த வருடம் கள ஆய்வு அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை நம்ம வந்து தீவிரப்படுத்திருக்கோம். அதுலேயும் குறிப்பாக நம்ம டீமில் இருக்கக்கூடிய தம்பிங்க வந்து இந்த கலாய்வு செய்கிற விஷயத்தை ரொம்ப தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம டார்கெட் நூறு வச்சுருந்தோம். ஆனால் அந்த டார்கெட் கம்ப்ளீட் பண்ணலை, நாற்பதுக்கு மேலே நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஆனால் அடுத்த ஆண்டில் கிட்டத்தட்ட நூறு அரசு அலுவலகங்களை நம்ம கலாய்வு பண்ணிடுங்கிற ஒரு டார்கெட் வச்சுருக்கோம். இப்போ ஊராட்சி மன்ற அலுவலகத்தை கலாய்வு பண்ணால் அங்கே இருக்கக்கூடிய ஆவணங்களை எடுத்து நம்ம சம்மந்தப்பட்ட நம்ம ஏடி பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய ஊரக உதவி இயக்குனர் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கிறோம், மாவட்ட ஆட்சியர் புகார் கொடுக்குறோம், வட்ட நம்ம பிடிஓ அலுவலகங்களுக்கு நம்ம புகார் கொடுக்குறோம். இப்படி கிடைக்கக்கூடிய ஆவணங்களை எடுத்து மேல்மட்ட அதிகாரிகளுக்கு அவர்கள் மீது துரித நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு புகாரை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதை தாண்டி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் எப்படி வந்து இந்த ஊராட்சியில் முறைகேடு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பின் பண்ணி இ கிராம் ஸ்வராஜ் வெப்சைட்டில் வந்து இருக்கக்கூடிய அந்த தகவலுக்கும் நம்ம நேரடியாக கலாய்வு செய்து எடுக்கப்பட்ட அந்த ஆவணங்களுக்கும் ரெண்டையும் மேட்ச் பண்ணி எவ்வளோ ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறத மிக அழகாக கொட்டேஷன் போட்டு நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆகவே இந்த வேலையை வந்து நம்ம சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஊராட்சியும் கலாய்வு பண்ணும்போது நம்ம இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம். கடந்த வருடத்தில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட ஊராட்சி நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக இந்த வாரத்துக்குள்ளே ஒரே ஊராட்சியை கிட்டத்தட்ட நம்ம டீம் சார்ந்தவங்க ரெண்டு முறை கலாய் பண்ணாங்க. அது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா அருப்புக்கோட்டையில், அதாவது விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் பாளையம்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராம ஊராட்சியில் ரெண்டு முறை கலாய்வு நடந்தது. முதல் வாரத்தில் வந்து சிவகங்கை மாவட்ட ஆர்டிஐ பொறுப்பாளர் திரு தம்பி கலாம் கார்த்திகேயன் போய் ஆய்வு பண்ணிட்டு வந்தார். ரெண்டாவது முறையாக நேற்று பார்த்தீங்கன்னா ப போலீஸ் சட்ட பேச்சாளர் பசீர் அகமது தலைமையில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நான்கு நண்பர்கள் கூட போய் ஆய்வு செய்தாங்க. அதில் பாலா, நம்முடைய ராமநாதபுரம் மாவட்ட ஆர்டிஐ பொறுப்பாளர் ஜாகிர் ஹுசேன், விருதுநகர் மாவட்ட பொறுப்பாளர் நம்ம கந்தசாமி, நாலு பேரும் வந்து ஐயாவோட சேர்ந்து வந்து ஆய்வு பண்ணினாங்க. நிறைய ஆவணங்கள் அங்கிருந்து நம்மளுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதை தாண்டி என்னென்ன முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சி நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆகவே அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணி வச்சிருக்கோம். அதை தாண்டி நம்ம சொல்லக்கூடிய செய்தி இன்றைக்கி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். என்னென்னா கிட்டத்தட்ட நூறு அரசு அலுவலகங்களை நம்ம கலாய்வு பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட். இதை ஏன் நம்ம பண்ண வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊழல் லஞ்சம் குறைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு இந்திய குடிமக்களுக்கும் தனக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளணும். அதே மாதிரி தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் ஒவ்வொரு அரசு அலுவலகங்களை பராமரிக்கிற கோப்புகளை குடிமக்கள் ஆய்வு செய்ய முடியுங்கிற விஷயத்தை அந்தந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். ரெண்டாவது, பொதுமக்களுக்கு விழிப்பு வேணும், அரசு அது அலுவலர்களுக்கு விழிப்பு வேணும். அப்போ தான் அங்கே நடக்கக்கூடிய எந்த ஒரு தவறுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஆகவே இவங்க எந்த நேரத்திலும் இந்த ஆஃபீஸை வந்து கலாய் பண்ணுவாங்க, ஆகவே வந்து இந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக பராமரிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அலுவலர்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக நிறைய வந்து மாற்றங்கள் இங்கே பிறக்கும். ஆகவே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுடைய டார்கெட் என்னென்னா நூறு அரசு அலுவலகங்களை கம்ப்ளீட்டாக வந்து நம்ம கலாய் செய்து முடிக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம டார்கெட் வச்சுருக்கோம். ஆகவே இதே போல் நீங்களும் ஒரு முடிவு எடுத்துக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அரசு அலுவலகங்களை கலாய் பண்ணுறதுக்கு ஆர்டிஐ மூலம் வந்து மனு பண்ண கற்றுக்குங்க. அப்படி மனு பண்ணிவிட்டு நீங்கள் கலாய்வு செய்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு இந்த கலாய்வு மூலம் கிடைக்கும். நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் நகல் கேட்டு நீங்கள் வந்து ஆறு ஒன்றில் நீங்கள் அப் நீங்கள் வந்து அனுப்பும்போது ஆன்லைன்லேயோ அல்லது ஆஃப்லைன்லேயோ நீங்கள் அனுப்பும்போது உங்களுக்கு பேப்பராக கிடைக்கக்கூடிய தகவலை விட நீங்கள் நேரடியாக ஆய்வுக்கு போகும்போது அங்கே நிறைய விஷயங்களை உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். ஆகவே வந்து உறவுகள் இந்த டூஜேங்கிற பிரிவை நீங்கள் அதிக அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணணும். கலாய்வுங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் அரசு அலுவலகங்கள்லாம் அதிகமாக வந்து தன்னார்வலர்கள் வந்து அதை செயல்முறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஒரு மாபெரும் விழிப்புணர்வை கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம எல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்காகவே நீங்களும் எங்களோட சேர்ந்து இணைஞ்சு பயணம் பண்ணுங்கள். நாங்கள் எப்படி கலாய்வு பண்ணுறோமோ அதே போல் நீங்களும் உங்கள் ஏரியாவில் அந்த கலாய்வுங்கிற ஒரு விஷயங்களை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நிறைய தவறுகள் நீங்கள் குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காகவே நீங்களும் ஒரு டார்கெட் வச்சு பயணிங்க. நாங்கள் டார்கெட் வச்சுருக்க மாதிரி நீங்களும் ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் நல்லதங்களோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.